அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். ஒரு நண்பருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அவருடைய வாழ்க்கையில் முருகப்பெருமான் செய்த ஒரு அற்புதத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஆன்மீக தகவல்களையும் அல்லது ஆன்மீக கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். எனக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பதிவு பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமான் செய்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் வந்து நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து முருகப்பெருமானுடைய அற்புதங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளுடைய ஒரு நண்பருடைய உறவினர் வீட்டில் நடந்த ஒரு விஷயத்த நாம் இன்றைக்கி பகிர்ந்துக்கலான்னு இருக்கோம். இது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அதனால் வந்து நம்ம இப்போ அதை ரீவைண்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறதுல நான் கடமைப்பட்டிருக்கேன். அது என்னன்றதை பார்க்கலாம். அதாவது என்னுடைய நண்பர் ஒருவர் அவருடைய உறவினர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை இருந்திருக்கிறது. அந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மகளாக வளர்ந்து 10ஆம் வகுப்பு தேர்வை வந்து எழுதுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார். நான் சொல்வது வந்துங்கன்னா 2000க்கு முன்னாடி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். 10ஆம் வகுப்பு தேர்வு, +2 தேர்வு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக கருதப்படும். ஏன்னா அது வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போவதற்காக தயார் செய்து கொள்ளக்கூடிய ஒரு கட்டமாக அந்த 10ஆம் வகுப்பு தேர்வாக இருக்கும். அதே நேரத்தில் +2 தேர்வாகவும் இருக்கும். இந்த 12ஆம் வகுப்பு தேர்வாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த பெண் குழந்தை படித்து கொண்டு இருக்குது. அந்த பெண் குழந்தை வந்து படிக்கும் பொழுது என்ன பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு மிக புத்திசாலித்தனமான ஒரு குழந்தை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய கிளாஸில் வந்து நல்ல ஃபஸ்ட்டு மார்க் வாங்குவாங்க. எல்லா சப்ஜெக்ட்லேயுமே வந்து அபவ் 90, 90க்கு மேலே எடுக்கக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு பெண் குழந்தையாக தான் அந்த குழந்தை வந்து வளர்ந்துட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த பள்ளியே வந்து அந்த குழந்தை வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் எடுப்பதற்கு கூட மாநிலத்திலே முதல் மதிப்பெண் பெறக்கூடிய பெண்ணாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் எல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண் வந்து அந்த குழந்தை வந்து நல்லா படிச்சுட்டே இருந்துச்சு. அந்த அவங்களுடைய மகள் வந்து நல்லா படிச்சுக்கிட்டே வந்தால் கடைசி ஒரு மாதத்தில் அவளுக்கு வந்து லைட்டாக அந்த தேர்வு பயம் வந்து வந்துச்சு. காரணம், முதல் தடவையாக அரசு பொது தேர்வை அவங்க நெருங்குறாங்க. அதனால் வந்து அந்த அவங்களுடைய மகளுக்கு வந்து ரொம்ப பயம் வந்துடுச்சு. தன்னால் வந்து மார்க் எடுக்க முடியுமா, பாஸ் பண்ண முடியுமா, மற்றவர்கள் அத்தனை பேருமே என் மேலே வச்சுருக்க நம்பிக்கையை நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா அப்படின்லாம் சொல்லி அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பயம் வந்து, அந்த பயம் ஒரு காய்ச்சலில் கொண்டு போய் விட்டுச்சு. அதிபயங்கரமான காய்ச்சலாகி போச்சு. அந்த பயத்திலே ஏற்படுகின்ற ஒரு காய்ச்சலாக வந்து ஏற்பட்டுடுச்சு. அந்த காய்ச்சல் வந்து ஒரு 2-3 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா படுத்த படுக்கையாக எந்த விதமான ஆகாரமும் இல்லாமல் அந்த குழந்தைய வந்து சிரமப்படுத்திடுச்சு. அப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்க குடும்பத்தாரும் பயப்படுறாங்க, அதுக்கப்புறமா அவங்களுடைய ஆசிரியர்களும் பயப்படுறாங்க. இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்படி ஒருப்பட்ட சூழ்நிலையில் இந்த பொண்ணு இப்போ எப்படி பரீட்சையை எதிர்கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கவலைகள் வந்துச்சு. அப்போ என்னுடைய நண்பருடைய உறவினர் ஒருத்தர், அவங்களுடைய நண்பர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, கந்தகோட்டம் முருகன், நம்ம சென்னையில் இருக்கிற கந்தகோட்டம் முருகன், அதாவது இப்போ பாரிஸ் கார்னர் அப்படின்னு சொல்கிற கூட பாரிஸில் இருக்கிற அந்த கந்தகோட்டம் முருகனுடைய தீவிர பக்தர் அவர். இந்த கந்தகோட்டம் முருகனை பற்றி என்னுடைய தந்தையாரும் சரி, என்னுடைய தாத்தாவும் சரி, அப்புறம் என்னோட பெரியவர்கள்லாம் சரி, அந்த கந்தகோட்டம் முருகனை பற்றி பெருசாக பேசியிருக்காங்க. எனக்கும் அந்த கந்தகோட்டம் முருகனுக்கும் கூட தொடர்பு உண்டு. காரணம், அந்த கந்தகோட்டம் முருகனுடைய திருத்தலத்தினுடைய ஒரு ட்ரஸ்ட்டு ஸ்கூலில் தான் நான் வந்து என்னுடைய பள்ளி படிப்பையை நான் தொடங்கினேன். ஸ்ரீ முத்துக்குமார தேவஸ்தானம் அப்படின்ற அந்த பள்ளியில் தான் நான் என்னுடைய முதல் படிப்பை, அதாவது 1ஆம் வகுப்புலேருந்து 4ஆம் வகுப்பு வரைக்கும் அங்கே தான் படித்தேன். இன்றைக்கும் அந்த பள்ளி இருக்குது. அதனால் வந்து எனக்கு ரொம்ப அந்த முருகன் மேலே ரொம்ப எனக்கு பக்தி அதிகம். அப்போது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அந்த கந்தகோட்டம் முருகன் அருளால் அந்த கந்தகோட்டம் முருகன் மீது அவர் ரொம்ப பக்தியாக இருந்திருக்கார். அவருடைய உறவினருடைய நண்பர் அவர் என்ன பண்ணியிருக்காரு, கந்தகோட்டம் முருகனுக்கு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கங்க, இந்த குழந்தை வந்து தேர்வுக்கு தயாராகிடுவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் என்ன பண்ணியிருக்காரு, கந்தகோட்டம் முருகனுக்கு பிரார்த்தனை செஞ்சு, என்னுடைய நண்பருடைய உறவினர் வந்து பிரார்த்தனை செஞ்சுருக்காரு. அப்பா, இந்த போல் நான் வந்து குழந்தை நல்லபடியாக இந்த மாதிரி காய்ச்சல்லாம் விலகி நல்லபடியாக அவள் ஃப்ரெஷ்ஷாக போய் அவள் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணார், அவர் வந்து கூடவே கையோடு கொண்டு வந்து அந்த விபூதியை வந்து குழந்தைக்கு வைக்கிறார். குழந்தைக்கு வைத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரத்தில் ஃபுல்லாக உடல் முழுவதும் வேர்த்து கொட்டி அந்த காய்ச்சல் முழுவதும் வெளியே போயிடுச்சு. காய்ச்சல் முழுவதும் வெளியே போயிடுச்சு. அந்த குழந்தை எழுந்து நடமாட தயாராகிறா, நடமாட தயாராகிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா புக்ஸை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறா. அவ்வளோதான், அன்னைக்கு அந்த காய்ச்சல் போயிடுச்சு. மறுநாள் காலையில் எழுந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டா. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எக்ஸாம் தொடங்குது.
முதல் தேர்வு அவங்க எழுதுகிறாங்க. முதல் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நம்பிக்கை வந்து அவளுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அருளால் தான் இது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கந்தக்கோட்டத்துக்கு போய் எல்லா தேர்வையும் நல்லபடியாக நான் எழுதிட்டேன்னா கந்தகோட்டம் முருகன் கோவிலுக்கு வந்து நான் குழந்தை பேரில் அர்ச்சனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டிக்கிட்டாங்க. உடனடியாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த கந்தகோட்டம் முருகன் கோவிலுக்கு அவங்க சென்று அந்த பிரார்த்தனையே வச்சுட்டாங்க. வச்ச உடனே இவங்களுக்கு என்ன பண்ணாங்க, இந்த குழந்தை போய் எக்ஸாம் எழுதுது. சராசரியாக எழுதக்கூடிய எக்ஸாம் நல்லபடியாக எழுதியிருக்கு. எல்லாத்துலேயும் நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்கு. அந்த குழந்தை அப்பொழுது வாங்கிய மதிப்பெண் பார்த்தீங்க அப்படின்னா 500க்கு 480 மதிப்பெண்களை பெற்றிருக்கு. ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரல, ஆனால் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. 500க்கு 480 மதிப்பெண்களை பெற்று ஸ்கூல் ஃபஸ்ட், அதாவது ஸ்கூல்லே முதல் மாணவியாக அந்த மாணவி தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக சிறப்பாக அமைஞ்சது. ஸோ வந்து முருகப்பெருமான், அந்த கந்தக்கோட்டம் முருகப்பெருமானை வந்து யாரெல்லாம் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாம்பன் சுவாமிகள் பாடியிருக்கிறாரு, வள்ளலார் பெருமாள் பாடியிருக்கிறாரு, சிதம்பர சுவாமிகள் பாடியிருக்கிறாரு. இப்படி அத்தனை பேருமே வந்து அந்த கந்தக்கோட்டம் முருகனை பாடியிருக்கிறார். இந்த கந்தக்கோட்டம் முருகனை பற்றி ஒரு சின்ன வரலாற்றை மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த கந்தக்கோட்டம் முருகன் எங்கிருந்து வந்தார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்தில் 2 நபர்கள் இங்கிருந்து சென்னையிலிருந்து காஞ்சிபுரத்திற்கு சென்றிருக்கிறார்கள். காஞ்சிபுரத்திலிருந்து திருப்போரூர் கோவில் திருத்தலத்திலிருந்து இந்த முருகப்பெருமானை அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வேற ஒரு ஊருக்கு செல்வதற்காக. இங்கே சென்னைக்கு வரணுன்ற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது, வேற ஒரு ஊருக்காக சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது வருகின்ற வழியில் இவர்களுக்கு களைப்பு ஏற்படுகிறது. அந்த களைப்பை போக்குவதற்காக சிறிது ஓய்வெடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி 2 பேர் முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணும்போது இந்த முருகப்பெருமானுடைய சிலையை கீழே வைக்கிறாங்க. கீழே வச்சுட்டு இவங்க போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு கையை அங்கே இருக்கிற குளத்தில் வந்து கை காலெல்லாம் கிளம்பிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிளம்பலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இவங்க என்ன பண்ணாங்க, முருகப்பெருமானை எடுக்கிறாங்க. முருகப்பெருமான் வரலை, அவர் அங்கேயே தான் இருக்கிறார். உடனடியாக வானத்தில் ஒரு அசரீரி கேட்குது, நான் இங்கேயே இருந்து அருள் பாலிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் முருகப்பெருமானை அங்கேயே வச்சிடுறாங்க. அந்த முருகன் தான் இன்றைக்கி கந்தக்கோட்டம் திருத்தலத்தில் எழுந்தருளிருக்குள்ள கந்தசாமி பெருமான் அப்படின்னு நம்ம அழைக்கப்படுகின்ற அந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வந்தீங்க அப்படின்னா எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். பாம்பன் சுவாமிகள் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். பாம்பன் சுவாமிகள் அவர்கள் தங்கசாலையில் தங்கியிருந்த பொழுது இந்த திருத்தலத்திற்கு அடிக்கடி விஜயம் செய்வார். ராமலிங்க அடிகளார் அவர்களும் இந்த திருத்தலத்திற்கு அடிக்கடி வந்து போவார். ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் அவர்களும் இந்த திருத்தலத்திற்கு அடிக்கடி விஜயம் செய்வார். இப்படி பல மகான்கள் பூஜை செய்த இந்த கந்தக்கோட்டம் முருகர் பெருமான் திருக்கோவிலுக்கு நாமளும் சென்று முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம் என்று நம்பிக்கையுடன் கூறுகிறேன். உங்களை வேற ஒரு காணொலியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.